காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் உள்ள மகாநாடு தர்மராஜர் தெருவில் நாளுக்கு நாள் பாதாள சாக்கடை கழிவுநீர் கசிவு அதிகரித்து தேர் திருவிழாவை காண வரும் பக்தர்கள் முகம் சுளித்து கழிவுநீரை மிதித்து சென்று சாமி தரிசனம் காணும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பாதாள சாக்கடை கசிவை சரி செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகம் நிரந்தர தீர்வை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதி மகாநாடு தர்மராஜர் தெருவில் சுற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உலக புகழ்பெற்ற காமாட்சியம்மன் கோவில், உலகளந்தார் பெருமாள் கோவில், குமரக்கோட்டம் முருகர் கோவில், கச்சபேஸ்வரர் கோவில் என பல்வேறு கோவில்களுக்கு அத்தெருவின் வழியாக செல்வது பொதுமக்களின் வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் தெருவில் நாளுக்கு நாள் பாதாள சாக்கடை கழிவுநீர் கசிந்து குளம் போன்று காணப்பட்டு வருகின்றது. இதன் பின்னணியாக தேவராஜ பெருமாள் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்ற நிலையில் தேர் திருவிழாவை காண உள்ளூர் மக்கள், வெளி மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வந்தனர். சுவாமி தரிசனம் காண வந்த ஏராளமான பக்தர்கள் பாதாள சாக்கடை கழிவுநீர் நிறைந்த தெருவின் வழியாக முகம் சுளித்து கொண்டு கழிவுநீரில் நடந்து செல்லும் அவலம் அரங்கேறியது. அது மட்டுமல்லாமல் நோய்வாய்ப்பட உள்ளதாக மக்கள் அச்சத்தில் உள்ளனர். அப்பகுதி மக்கள் மாநகராட்சியிடம் இந்த கழிவுநீர் கசிவதை எடுத்துரைத்தும் தற்காலிகமாக அதனை சரி செய்து விட்டு செல்வதாகவும் சில நிமிடங்களிலே மீண்டும் கழிவுநீரானது கசிவு ஏற்படுகின்றது என கூறுகின்றனர். மாநகராட்சி இதற்கு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சாலையில் செல்வோர் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர்.